ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் ஊறுகாய் எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல பாறை மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் நல்லா சதையை பா மட்டும் பார்த்து எடுத்திருக்கேன். முள் இல்லாமல் அதை நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சு வச்சுருக்கிறேன். அதாவது முள் இது இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊறுகாவுக்கு நல்லா இருக்காது, அதனால் முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் போல் வத்தல் தூள் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூடுதலே இருக்கும், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுக்கிடலாம். அவ்வளோ உப்பு போட்டு இதை நல்லா நம்ம விரசி வச்சு வச்சிடலாம். மசாலாவை போட்டு நல்லா விரசி வச்சு வச்சுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கிடலாம். அதுக்கு தேவையானது என்னதுன்னா, பூடு வந்து ஒரு பதினஞ்சு பல் போல் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து துருவி வச்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். மாதிரி பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மசாலா நம்ம வந்து தடவி வச்சுருந்தாலும் அந்த மீன் வந்து கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யலான்னா, கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து இது வந்து நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணுன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயும் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்குமா, அதனால் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அந்த வச்சுருக்கோம்ல அதை வந்து பொரித்து எடுத்துடலாம். அந்த மீன் துண்டுகளை நல்லா நம்ம போட்டு பொரித்து எடுக்கலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம ஒத்த ஒத்தையாக போட்டு நம்ம பொரிக்க வச்சுல நல்லா அழகாக பொரிஞ்சு வந்துடும். சாதாரணமாக மீன் பொரிப்போம்ல அதே மாதிரி, ஆனால் ரொம்ப க அப்படி முறு முறுன்னு வேண்டாம், நியாயமான அளவில் நம்ம அதை எடுத்துடலாம். நல்லெண்ணெய் அப்படின்னதுனால இது கொஞ்சம் நுர அடித்து வருது. தேங்காய் எண்ணெயும் அப்படி தான் வரும். இந்த எடுத்துட்டேன். இது போக எனக்கு கொஞ்சோண்டு இதில் இருந்தது அதையும் போட்டாச்சு. மறுபடியும் சட்டியில் என்ன வந்து இந்த இதையும் நம்ம மீனை பொரித்து எடுத்துடலாம். மீன் அவ்வளோத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். இனிமேல் நம்ம அந்த எண்ணெயிலேயே என்ன செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து நறுக்கி வச்சுருந்தோம்ல இஞ்சி பூண்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து தட்டி அதையும் நல்லா போட்டு வதக்கிடலாம். நல்லா வதக்கிடுவோம். அது கொஞ்சம் நல்லா வதக்கப்பட்ட உடனே நம்ம மறுபடியும் கொஞ்சோண்டு வத்தல் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிடலாம், ஒரு கால் ஸ்பூன் போல். பிறகு வத்தல் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டுக்கிடுறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம பொரிச்சதில் இருக்கும், அந்த எண்ணெயில் இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டிருக்கு. போட்டு நல்லா அதை கிண்டிடலாம். அதுக்கு பிறகு இதில் கொஞ்சோண்டு இது வந்து வெந்தயப்பொடி, கொஞ்சோண்டு வெந்தயப்பொடியும் கொஞ்சோண்டு காயப்பொடியும் நம்ம போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா இது பண்ணிடலாம். இந்த நேரத்தில் உப்பு வேணுன்னா கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிடலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் இருக்குது, அதனால் எனக்கு வேண்டான்ட்டு நான் போடலை. மறுபடியும் இதில் நம்ம பொரித்து வச்சுருந்தோம்ல அந்த மீனை தூக்கி நம்ம தட்டிடலாம். தட்டி நம்ம நல்லா கிளறலாம். கிள கிளறின பிறகு கொஞ்சம் வந்து வினிகர் ஊற்றிக்கிடலாம்.
நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் இருக்கும் அந்த அளவுக்கு வினிகர் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட ஊற்றிக்கிடலாம். எங்களுக்கு இது ரொம்ப நாள் இருக்கா, சீக்கிரம் பசங்க சாப்பிட்றாங்க. அதனால் இவ்வளோ தான் மீன் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, bye.